Welcome to N T T News Tamil. Let's start with the headlines.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி வட்டம் மால்வாய் அருள்மிகு அய்யனார் பிடாரியார் கருப்பண்ணசாமி தாவா கோவில் தொடர்பாக முறைகேடு செய்த பூசாரிகள் மீது மற்றும் முறைகேட்டிற்கு துணை போகும் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர், லால்குடி டிஎஸ்பி மற்றும் லால்குடி காவல் ஆய்வாளர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி லால்குடி வட்டம் மால்வாய் கிராமத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி பேரணியாக வந்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் காவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்திய காரணத்தினால் அவர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக ஆட்சியர் அலுவலக சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் சம்பவ இடத்திற்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து அந்த கிராம மக்களோடு சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்த கிராம மக்கள் அவரிடம் மால்வாய் அருள்மிகு அய்யனார் பிடாரியார் கருப்பண்ணசாமி கோவில் தொடர்பான முறைகேடுகள் மீது நடவடிக்கை எடுத்து கோவிலை மீட்டுத் தருமாறு கோரிக்கை வைத்தனர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் சாலையில் அமர்ந்து மறியல் செய்த காரணத்தால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.
நாங்க எங்களோட குலதெய்வ கோயில் அது. நாங்க வந்து பல நீண்ட காலமா போராடிட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ண முடியாம எங்க கோயில வந்து இந்து அறநிலையத்துறை இருக்குன்னு சொல்றாங்க. பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஒரு தனி நபர் பூசாரி குடும்பம், அதுவும் நான் எங்க மக்களால் நியமிக்கப்பட்ட பூசாரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு சாமி கும்பிட போனா மக்கள் கிட்ட அராஜகமா பணம் வசூல் பண்றது, மக்களை அடிக்கிறது, தவறான வார்த்தைகளை பொம்பளைங்கள்ட்ட லேடிஸ் கிட்ட பயன்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய அவதூறு. நாங்க ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். அவங்க மேல ஏகப்பட்ட எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனா பட் எஃப்ஐஆர் போட்ட எங்க மேலேயே திருப்பி பொய் வழக்கு போட்டிருக்காங்க. சோ இது மாதிரி நாங்க எங்க மக்களை வந்து பத்து பேர் வந்து நாங்க கலெக்டர் கிட்ட இருந்து எல்லாத்துக்கிட்டையும் மனு கொடுத்து பார்த்துட்டோம். எங்களுக்கு எதுவுமே செவி சாய்க்கலன்னா தான் மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். சோ எடுத்த உடனே நாங்க வந்து இங்க மக்கள் எல்லாம் ஒன்று கூடல. நாங்க போராடி பல வருஷம் வருடங்களா போராடி இன்னைக்கு வந்து இங்க நிக்கிறோம். சோ.
நாங்க
சொல்லுங்க, பேசுவோம்.